ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குண்டப்பா சாமி குகைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் பாருங்க, இதுதான் ரொம்ப சின்ன வழி. இது ரொம்ப சீக்கிரமாக வந்துடலாம் இந்த வழியாக வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் அங்கே தேர் நிற்கும். அந்த தேர்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துடலாம் சந்திரசூடேஸ்வரா மலை மேலே. ஆனால் இந்த வழி தான் ரொம்ப ஷார்ட். இன்னொரு வழி இருக்குது, அந்த பக்கம் போனீங்கன்னா சுற்றிட்டு வரணும். ஆனால் இந்த வழியாக வந்துட்டீங்கன்னா பாருங்க, இப்படி வந்து இங்கே ஒரு விநாயகர் சிலை தெரியும். இந்த விநாயகர் சிலை தாண்டி லெஃப்ட் சைடில் குண்டப்பா சாமியுடைய குகை இங்கே இருக்கு, பார்த்துக்கோங்க. வர்றவங்க கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்க. சாமி வணக்கம்.
வணக்கம் சாமி.
போன டைம் வந்து நான் குண்டப்பா சாமியோடைய எபிசோடு ஒன்று போட்டு விட்டேன். நிறைய பேருக்கு போய் ரீச் ஆயிடுச்சு. அதுல வந்து ஆவலா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, குண்டப்பா சாமியோடைய ஃபுல் அந்த ஹிஸ்டரி கேட்கறாங்க. அதை பத்தி கொஞ்சம் உங்களால சொல்ல முடியுங்களா?
அவர் ஹிஸ்டரினாக்கா, அவர் பிறந்து வளர்ந்தது ஓசூர் பக்கம் ஏதோ வில்லேஜ்.
சரி.
அப்போ 10 வயசு குழந்தையில இங்கே வந்துட்டு இருந்தார்.
சரி.
வந்துட்டு அவங்க வீட்டில் ஏதோ மனஸ்தாபம் பண்ணின்னு வந்துட்டாருங்க. வந்து இந்த கோயிலில் அவர் தான் நின்று தங்கி நான் கோயிலை இம்ப்ரூவ் பண்ணணுன்னு சொல்லிட்டு நாலு பேர் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தாரு அவர். பேட்டி கொடுத்து அவர் மூலியமா சீனியர் அது ஜூனியருங்கெல்லாம் வந்தாங்க.
சரி.
வந்துட்டு அவருக்கு என்ன சொல்கிறதோ அவருக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கோயில் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு காரணமே அவர் தான்.
அவர் பேர்?
சத்குரு ஸ்ரீ குண்டப்பா சாமி.
அவர் எங்க இருக்காரு?
இப்போ அவர் தான் இவர் ஜீவசமாதி ஆயிடுச்சு, அடைஞ்சிருக்குது.
இவர் மட்டும் தான் இங்க ஜீவசமாதியா இருக்கிறாரா இல்ல?
இன்னொரு இவருக்கு கீழே ஜூனியருங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி.
அந்த வெளியே நந்தி ஒன்று இருப்பாருங்க. அந்த நந்தி கிட்ட ஒரு ஜீவசமாதி இருக்குது.
சரி.
அவரது அந்த உள்ள கட்டிக்கிறாங்க பாருங்க, ஸ்டேடியம் மாதிரி. அது உள்ளதான் அவர் ஜீவசமாதி ஆகுது. 1968. 68. வருஷத்துக்கு ஒரு பூஜை அவருக்கு, குரு பூஜை கிராண்டாக பண்ணுறோம். மாமூலாக ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணுறோம். வியாழக்கிழமை குரு பூஜை ஏதோ வியாழக்கிழமை பண்ணிட்டு அவருக்கு வேண்டியதுங்கிறவங்க வந்து அபிஷேகம் ஐட்டம் வாங்கின்னு வந்து அவருக்கோசம் பூஜை பண்ணிட்டு, இவ்வளோ நாள் நாங்கள் ஏற்றுறோம் உங்களுக்கோசம் ஐயா, உங்களால் எனக்கு ஒரு நல்ல வழி கிடச்சிது அப்படின்ட்டு வேண்டிட்டு விளக்கேற்றுறோம், ஏற்றுறாங்க பூஜை ஐட்டம் வாங்கி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜீவசமாதி ஆன இடத்துலதான் லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி வைப்பாங்க.
ஆமாம்.
ஆனா இவரு குண்டப்ப சாமி வந்துட்டு இங்க ஜீவசமாதி ஆயிட்டு அவர் அங்க லிங்கத்தை
இல்லை, அந்த இடம் தான் சொல்கிறேங்க.
இப்போ கீழே பாருங்க, அந்த இடம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குண்டாப்பாவுடைய ஒரிஜினலான ஜீவசமாதியான இடம். பார்த்துக்கோங்க.
படுத்து வரோம். தியானம் பண்ணிட்டு இந்த இடத்துல தான் படுத்து வரோம். அவர் இறங்குறது ஒரு வாரமாக 2 நாள் 3 நாள் முன்னாடி கூட்டி முன்கூட்டி எனக்கு அங்கே இது பண்ணி கட்டிட்டு ஸ்டேடியம் மாதிரி கட்டிட்டு அங்கே வைங்கன்னு சொல்லிட்டு அவர் ஜீவசமாதி ஆகிட்டு.
ஆனா முழுமையா வந்து அங்கதான்.
அங்கதான் முழுமையான இது அங்கதான்.
அத நீங்க பச்சை குளம் உள்ள கிணறு இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப அந்த தண்ணியில தான் சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்றதா?
அந்த தண்ணி தான்.
அந்த தண்ணியில.
அந்த தண்ணி தான். அதுக்கு மேலே அபிஷேகம் பண்ணுறது எல்லாத்தையும் அதுதான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. சாமிங்க குளிக்க கொள்ள எல்லாத்துக்கும் அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
நேயர்களே, இதுக்குள்ளார தான் நிறைய மர்மம் இருக்கு. இந்த ஒரு குகை இது தெரியுதுங்களா? இந்த கம்பி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இந்த ஒரு கேட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த கேட்டுக்குள்ளார தான் போகணும் நம்ம. இதுக்குள்ளார தான் லிங்கம் இருக்கு, இதுக்குள்ளார தான் குளம் இருக்கு, அதுக்குள்ளார தான் கிணறு இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம் முடிஞ்ச அளவுக்கு. முடிஞ்சா ஏதோ ஒரு சின்னதா ஒரே ஒரு காணொளி பார்க்கலாம். குகை, அந்த சுயம்பு லிங்கம் உள்ள இருக்கு. அதுக்குள்ள போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா ஷர்ட் அணியக்கூடாது, பனியன் அணியக்கூடாது. உள்ளர இடம் சின்னதா இருக்கு, ரொம்ப நெருக்கமா இருக்கு. நேயர்களே, இப்ப குகைக்குள்ள வந்திருக்கிறோம். நம்ம கொஞ்சம் தான் பார்க்க முடியும், ஆனா ட்ரை பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு சாமி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா பயமா இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் உள்ள தண்ணியெல்லாம் கிடக்கு.
சேறு தண்ணி.
சேறு தண்ணி, ஒரே இருட்டா இருக்கு சாமி. இப்போ நம்ம எதுக்குள்ள படுத்துட்டு போய் உள்ள லிங்கம் பாக்குறது சாமி? அந்த சைடு ஒண்ணு இருக்கு, அங்கதான் போகணும்.
இப்போ இப்படி ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு போனீங்கன்னா, லெஃப்ட் போய் ரைட்டு கட் பண்ணு.
ஆமா, ஆமா, ஆமா. நான் ரொம்ப இருட்டா இருக்கு சாமி.
ஆமா, ஆமா.
கொஞ்சம் லைட் கொடுங்க சாமி, பார்க்கலாம். சாமி, இங்க தெரியுதுங்களா நேயர்களே? அங்க பாருங்க, அந்த இருட்டுக்குள்ளார தான் போகணும், நம்ம படுத்துட்டே போகணும்.
Oh my God. அப்படி இருக்கு.
இங்க தெரியுதா என்னன்னு தெரியல.
தண்ணி கூட பாரு எப்படி.
ஓ, அது குளம்.
இதெல்லாம் அந்த ஜலம் வர, உள்ள வந்து மழை வந்துச்சுன்னா அந்த ஜலம் வர இடம். நான் உள்ள போலாம், ஆனா உள்ள போகும்போது பயமா இருக்கு. ட்ரை பண்ணி இன்னொரு பீஸ் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
பாத்தீங்களா? இங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 அடி வருதா?
ஆ சாமி.
15 அடி அப்படி உள்ள போயிட்டு லெஃப்ட்ல போய் ரைட்டு கட் பண்ணணும். படுத்துக்கினே தான் போகணும்.
ஓ, அந்த லாஸ்ட்ல.
அங்க விளக்கு வெளிச்சம் இருக்குது பாருங்க.
ஆமா சாமி.
அப்படியே ரைட்ல மேல போகணும்.
ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குகைக்குள்ள லிங்கம் இருக்கிறது ஒண்ணு, அதை எப்படியோ நம்ம இது பண்ணிட்டோம். அதை தவிர கருநாக பாம்பு ஒண்ணு இருக்காம் உள்ள. இங்கதான் இருக்கு நம்மளுக்கு பயமே. அவரை போய் பார்க்கறது கூட ஏதோ என்னால, நானா என்னுடைய இதே பறி கொடுத்துட்டேன். ஆனா பாம்பு ஒண்ணுதான் ரொம்ப பயமா இருக்கு. பார்ப்போம், கண்டிப்பா அந்த ஈசனுடைய அருள் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் உள்ள அனுமதி இருக்கும்.
சிவ சிவா. திருநூறு பூசுனது இல்ல. உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருள் நன்மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. சிவாம் திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்தபிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சிவாம் திருச்சிற்றம்பலம். உண்ணாமலைத்த அண்ணாமலை திருவடிகள் போற்றி போற்றி. குருநாதர் திருவடிகள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமஞ்செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரை சிவஞான போத நெறிகாட்டும் என்னை பயில்வாம் மெய்கண்டான் சந்ததி கூறும் ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ. சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ. சிவாம் திருச்சிற்றம்பலம். உண்ணாமலைத்த அண்ணாமலை மலர்ச்செவடிகள் போற்றி போற்றி. உண்ணாமலைத்த அண்ணாமலை மலர்ச்செவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. சிவாம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதி சூடி.
ஸ்பான்சர் யாராவது பண்றாங்களா? இல்ல நீங்களே சொந்த காசை போட்டு நீங்க பண்றீங்களா?
நாங்கள் கஸ்டமர்கிட்ட இது பண்ணுறோம் சார், டொனேட் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
டொனேட் பண்ணிட்டு கோயிலுக்கு நல்லது பண்ணிட்டு நாங்கள் பண்ணிடுவோம்.
உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அந்த மாதிரி நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. அவங்க கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஏதோ நான் கோயிலை நம்பி சேவை பண்ணுறேன் சார், நாலு பேர் நல்லதாகட்டுன்ட்டு. ஏதோ அவங்களா மனசு பூந்து அவர் மூலியமா, கொண்டப்ப சாமியுடைய அருள் மூலியமா கோயிலுக்கு நல்லது பண்ணணுன்னாக்கா அவங்கவுங்க இது சாய்ஸ் சார் அது. ஆனால் எனக்கு யாரும் பேமெண்ட்டு கொடுக்கறதில்ல. அவரை நம்பி வந்து உக்காந்துட்டேன். 3 வருஷமாக சேவை பண்ணுகிறேன். ஏதோ அப்போ அவரை நம்பி வந்ததுக்கு 100%ல 60% எனக்கு மாற்றம் தெரியுது.
நேயர்களே, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு கோயிலை பராமரிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம் இருக்கு. ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம் இல்லை. ஏதோ உங்களால முடிஞ்சதை நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கோயிலுக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும். தயவுசெய்து இந்த குண்டப்பா தேவஸ்தான ஆலயத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க.
அதனுடைய மாற்றம் உங்களுக்கு தெரியும்.
தெரியும், கண்டிப்பா தெரியும். சாமி சொல்ற மாதிரி தெரியும்.
தெரியும். ம்.
இது வந்து குண்டப்பா ஜீவசமாதி இடத்துலதான் நம்ம
உட்காந்துட்டு நாங்கள் பேசுகிறோம். அவர் மூலயமா நாங்கள் பேசுகிறோம்.
உட்கார்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசார வேண்டிட்டு நம்ம ஐயனுக்கிட்ட ஒப்படைச்சிருந்தா அவர் பார்த்துப்பாரு.
வந்து ஒப்படைச்சிருக்கேன்.
ஆனா இந்த சரௌண்டிங்ல, இந்த சந்திரசூடேஸ்வரா சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஆள் யார் அப்படின்னா நம்ம குண்டப்பா சாமி மட்டும்தான் ஜீவசமாதியா இருக்கிறாரு. இவர்கிட்ட இருந்த நிறைய வித்தைகள் வந்து பின்ன அதுக்கு முன்னால இருந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்கோம். இப்ப நமக்கு அதை பத்தி நமக்கு தெரியல இல்லைங்களா சாமி?
ஆமாம்.
அதை பத்தி தெரியல. ஆனா நீங்க இப்போ இருக்கிற கண்டிஷன்ல வந்து நீங்க பராமரிச்சு
பழைய தலைமுறை பராமரிச்சுட்டு இருக்கிறோம். மாதத்தில் 2 பிரவேச பூஜை அட்டன் பண்ணுறேன். பௌர்ணமி பூஜை நடக்குது. மாதம் ஒரு பௌர்ணமி பூஜை, தேய்பிறை அஷ்டமி பூஜை பண்ணுறாங்க.
சரி.
வைகுண்ட ஏகாதசி பண்ணுறோம். நாங்களே பண்ணுறோம். அது சிவராத்திரிக்கு நாங்களே எடுத்து கட்டி செய்கிறோம். தேர் டைமுக்கு அதேமாதிரி லட்சம் பேர் வந்தாலும் லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறோம். கார்த்திகை தீபத்துக்கு 3 நாள் கிராண்டாக இருக்குதுங்க பூஜை. அந்த டைமுக்கு 2000 பேர் 3000 பேர் வந்தாலும் அன்னதானம் உண்டு. இப்படியெல்லாம் நடத்தி கோயிலை முன்னுக்கு வரணும், 4 பேர் வந்து ஜனங்க வரணும் கோயிலுக்குன்றதுக்கோசம் இப்படியெல்லாம் நாங்கள் சேவை செய்கிறோம் கோயிலுக்கு. ஞாயிற்றுக்கிழமைனாக்கா வாரம் வீக்லி வீக்லி சண்டே டைமுக்கு ஒரு தவறாத கொண்டாப்பாக்கு பூஜை நடக்கிறோம், பூஜை பண்ணுறோம்.
நேயர்களே பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் வியூவர்ஸ்னா தயவு செய்து உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அவர் வந்து கோயிலுக்கு டொனேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா, வருவங்க ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற முறையில கேட்கிறாரு.
ஆ ஆ
கண்டிப்பா நம்ம எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோம். நீங்க வந்து ஒரு டைம் கண்டிப்பா குண்டப்பா சாமி கோயிலுக்கு கண்டிப்பா வாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு எபிசோடு ஒன்று போட்டிருந்தேன்.
ஆ
குண்டப்பா சாமியோடைய ஒரு எபிசோட்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மறுபடியும் எப்போ நீங்க அந்த எபிசோட போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் எடுத்து போட்டிருக்கிறேன். கண்டிப்பா பாருங்க. இதுக்குள்ளார வந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. கண்டிப்பா வந்து எதிர்பாருங்க இல்லைங்களா சாமி?
ம்.
அடுத்த அமாவாசையில அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்க?
அமாவாசைக்கு வந்தாலும் பூஜை செய்கிறேன். பூஜை உண்டு.
இவருடைய அருள் நீங்க கண்ணுல பார்த்தது ரொம்ப
எனக்கு வந்து காமிச்சிக்கிறாரு. ஸ்டார்டிங்கே ஒன்றுமே இல்லை, என்னடா கோயிலா ஜனங்க வரல, ஒன்றும் இல்லை, எப்படி ஏதுன்னு ஒரு இதாக தான் இருந்தது எனக்கு. ஒரு அரை மனுஷாக இருந்தது. முழுமையாக இப்போ நம்புகிறேன் அவரை, முழுமையாக நம்புகிறேன். எனக்கு பரவாயில்ல, பலன் தர்றாரு. ம்.
இவருடைய பரம்பரை இருக்கிற
அவங்க ஊர் அவங்க சொந்தக்காரர் ரிலேஷன் வராங்க சார். ஆனால் அவங்க ஊர் என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கல. அவங்க ஊர் ஆளுங்கிட்ட ஒரு ஏதோ அவங்க அவரோட ஹிஸ்ட்ரி பற்றி நான் கேட்காத விட்டேன். வராங்க, ஏதோ அவங்களால இருக்கிறப்ப நான் அவங்க ஊரில் விளையிறது என்ன விளையுதோ கொண்டாந்து காய் கறி அரிசி பருப்பு கொண்டாந்து கொடுத்துட்டு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களோட இதை பற்றி நான் கேட்டுக்கல, டீட்டெயில் பற்றி கேட்டுக்கல.
ஆனா சொந்த ஊர்ல
வராங்க. அவங்க ஊர் இவர் சார்பில் வராங்க, ஒரு 4 பேர் 5 பேர் வராங்க.
இப்ப பௌர்ணமி அமாவாசை அதை விட்டா எந்த நாள்ல?
அதை விட்டாக்க மாதத்தில் 2 பிரதோஷ பூஜை அட்டன் பண்ணுறேன். பிரதோஷ பூஜை திங்கக்கிழமை ஆனாக்கா அவருக்கு ஈஸ்வரனுக்கு உள்ள பூஜை நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு வாரம் தவறாது பூஜை குண்டப்பாக்கு பூஜை பண்ணுறோம். இப்படி வழிமுறைங்க நடத்தின்னு போகிறோம். அதுக்கு மேலே ஜனங்க வந்து இந்த பூஜையில் கலந்துக்கணும்ன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். கலந்துக்கணும், ஏதோ சாமிக்கு ஒரு நல்லது பண்ணுங்க. பிரதோஷ பூஜைக்கு ஏதோ அவங்க மனசில் வந்து என்ன செய்யணும்னு வந்து அவங்க செஞ்சுட்டு போட்டோம், திருப்தியாக பண்ணி போட்டோம்.
நேயர்களே, நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா ஒசூர் வந்து சந்திரசூடேஸ்வரர்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல வந்து நீங்க வரணும் அப்படின்னு வச்சீங்கன்னா அந்த குண்டப்பா சாமி குகைக்கு வரணும்.
குகை கோயிலுக்கு வந்தீங்கன்னாக்கா
நீங்க தேர்பேட்டை வந்து தேர்பேட்டையில இருந்து ஒரு தேர் நிற்கும், 2 தேர் நிற்கும். அதுல இருந்து ஒரு ஸ்டெப் இருக்கும். அந்த ஸ்டெப்ல நேரம் வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா மேல வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சுத்திட்டு தான் வரணும்.
அந்த பெரிய தேர் ஒன்று நிற்க வச்சுக்கிறாங்க. தேர் பக்கத்துல மெட்டில் வருது. குகைக்கு செல்லும் வழின்ட்டு, குகை கங்காதர சார் செல்லும் வழின்ட்டு போர்டு போட்டுக்குது அந்த பெரிய தேர்கிட்ட. அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி படிச்சுட்டு மேலே வர்றவங்க தாராளமாக வந்து எனி டைம் எனக்கு கால் பண்ணாக்கா அந்த காலை நான் அட்டன் பண்ணுறேன். வந்து நீங்கள் தரிசித்து போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குகை. ஆனால் இதை அடைச்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா இங்கே வந்து நிறைய பாம்பு வருது. அதுக்கு மேலே அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கு. இது பாருங்க, இது ஒரு குகை தான். என்னன்னா மழை தண்ணி வருது பாருங்க. இங்கெல்லாம் அடைச்சிருக்கிறாங்க இதெல்லாம். இதுக்குள்ளார ஒரு வழி போகுது பாருங்க. ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன், வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவதாக போகிற குகை, வெளியத்தில் இருக்கிற குகை இது. இதை தான் நம்ம உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இக்கட்டாக இருக்குது, படுத்துட்டு தான் போகணும். ட்ரை பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ரொம்ப கீழே போன போல இருக்கு. பாம்பு வேற இருக்குது அப்படின்ட்டாரு. இந்த பயமாவும் இருக்கு. இது தெரியுதா? அடுத்த முறை நான் உங்களுக்கு லைட்டை எடுத்துட்டு வந்து பொறுமையாக காட்டுறேன். இப்போதைக்கு இது மட்டும்தான் காமிக்க முடியும். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு. ட்ரை பண்ணி நான் கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் காட்டுறேன். குண்டப்பா குகையை பார்த்துக்கோங்க. அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பார் அப்படின்றது ரொம்ப நினச்சி பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் உட்காந்து எடுத்துருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்குது, உட்கார முடியல ரொம்ப நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே உள்ளே போய் அல்லு விட்டுருச்சு. ஆனால் ரொம்ப பொறுமையாக தான் போகணும் போல இருக்கு உள்ள லிங்கத்தை பார்க்கறதுக்கு. ஏன்னா முதல் லிங்கம் ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்த இன்னொன்று, மொத்தம் நாலு லிங்கம். அதில் வந்து முதல் லிங்கம் மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை வீடியோவாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நாலாவது லிங்கத்துக்கிட்ட தான் அந்த கருநாகம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அது கண்டாலே கொஞ்சம், அது அவர் சொன்ன உடனே எனக்கு நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்ம அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக அந்த முதல் லிங்கத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாவது லிங்கத்தை நான் வீடியோவில் லைவாக காட்டுறேன். மூணாவது லிங்கம், நாலாவது லிங்கம். நாலாவது லிங்கத்துக்கிட்ட நம்ம போக முடியுமா என்னன்றது சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி கண்டிப்பாக போவோம். அந்த லிங்கத்தை பார்ப்போம். குண்டப்பா அருளால் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்ப்போம்.